Friends, Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே சக்திவேலுக்கு மு கோமதி வீட்டுக்கு வந்ததில் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா விருப்பமே கிடையாது. அப்போவும் பார்த்தீங்கன்னா இங்கே சக்திவேல் சும்மா உக்காராம இங்கே பாண்டியன்கிட்ட எதை வச்சு ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு பாண்டியனை கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன்கிட்ட சும்மா சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் இங்கே மயில் பற்றின விஷயத்தை பற்றியுமே கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் இங்கே சக்திவேலையும் முத்துவேலையுமே இங்கே அப்பத்தா தான் வர வச்சாங்க. அப்பத்தாவும் இங்கே சக்திவேலை ஏண்டா இங்கே வந்து எல்லாருக்கூடையும் சந்தோஷமாக இல்லாமல் சும்மா சும்மா தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்குற அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தா வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்காம இங்கே சக்திவேலுமே அங்கே பாண்டியனை சும்மா சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதுவும் இல்லாமல் இங்கே பாண்டியனும் அதுக்கு தகுந்த மாதிரி பதிலுமே சொல்லிடுறாரு. இங்கே நான் எந்த கடை வச்சுட்டு இருந்தாலும் என்ன, இங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடு ரொம்பவே சின்னசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இந்த சின்ன வீட்டில் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொன்னார். அதுக்கப்புறம் இங்கே சக்திவேலுமே வாயை திறக்காமல் சைலண்டாகவும் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே சக்திவேலுமே இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. எங்கள் ஆத்தா இந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு சும்மா அழுதுகிட்டே இருந்துச்சு. அதனால தான் இந்த வீட்டுக்கு வந்தேன், இல்லைனா நான் வந்திருக்கவே மாட்டேன். எங்கள் அண்ணன் வேற இந்த வீட்டுக்கு ஆத்தா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வேற வந்துட்டாங்க. இந்த வீட்டில் எனக்கு இருக்கிறதுக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேலுமே அந்த வீட்டை விட்டு கிளம்ப பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு, அண்ணண்ண நீங்கள் வந்து ரொம்ப நாளாச்சுண்ணே, எங்கள் வீட்டில் நாலு வாய் சாப்பிட்டுட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களை கூப்பிட்டேன். ஆனால் நீங்கள் சாப்பிடாம கை கழுவாமல் நீங்கள் எழுந்து போகிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குண்ணே. ஆனால் என் மேலே எவ்வளோ கோவம் இருக்கட்டும், ஆனால் இங்கே நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடாம போகாதீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே சக்திவேலு அங்கே கோமதியை ரொம்பவே அசிங்கமும் படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் சக்தி அங்கே கோமதி எவ்வளோ அழுதுகிட்டு இருக்கா, நீ ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேலுமே சக்திவேலை பார்த்து, சக்தி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உன்னை வரும்போது என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், இந்த வீட்டில் வந்து நீ எந்த ஒரு பேசையுமே பேசக்கூடாது, அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தேன், ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலுமே சொல்கிறாங்க. முத்துவேல் சொல்கிறதெல்லாம் கேட்காம இங்கே சக்திவேலுமே இங்கே கோமதி ராஜுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து இங்கே முத்துவேல் கூட சேர்ந்துக்கிட்டு அங்கே சொத்தை வந்து நாலு பங்காக பிரிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. அந்த பயத்தில் அங்கே முத்துவேல் கிட்ட பேசாமலும் நின்றுக்கிட்டு இங்கே கோமதி வீட்டில் இருக்க பிடிக்காமலும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, இங்கே மயிலும் இங்கே பாக்கியம் மாணிக்கம்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. எப்போவும் போல் இங்கே மயிலுமே இங்கே சரவணனை நினச்சி அழுதுகிட்டுமே இருக்காங்க. உடனே இதுக்கு மேலேயுமே நம்ம இப்படியே உக்காந்து அழுதுகிட்டு இருக்கக்கூடாது, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு மயில் மேலே கேஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் ஒரு சைடு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மயிலுமே நம்ம இங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பிரயோஜனமே கிடையாது. இதுக்கு மேலேயுமே நம்ம அந்த வீட்டில் தான் இருக்கணும். நம்ம நம்ம எங்கள் அம்மா அந்த வீட்டில் கட்டி கொடுத்துட்டாங்க, ஆனால் அந்த வீட்டுக்கு தான் நான் இருக்கணும். இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு மரியாதை கிடையாது. அந்த வீட்டில் இருக்கிறது தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலுமே அந்த வீட்டில் தான் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே ஒரு முடிவு பண்ணுறாங்க. நம்ம இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா நம்ம நம்ம உடம்புல உயிரே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலுமே முடிவு பண்ணி நம்ம டேரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனில் போகணும் அப்படின்ற மாதிரியுமே முடிவு பண்ணி அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே பாக்கியமும் வந்து, மயில் எங்கே போகிற மயில், நான் சொ சொல்கிறது உனக்கு புரியுதா புரியலையா, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு மயில், நம்ம ஏனோ தோணுன்னு சொல்லிட்டு எதனா பண்ணோன்னா நம்ம மறுபடியும் நம்ம வீட்லேயே உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க வேண்டியது தான். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய வழியிலே முயற்சி பண்ணோம், ஆனால் நான் சொன்ன மாதிரி நீ எதுவுமே பேசாமல் நீ மாற்றி பேசுறதுனால இப்போ பார்த்தியா நீங்கள் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க, இப்போ அந்த குடும்பம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாக்கியம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க அண்ணனுங்க கூட ரொம்பவே சேர்ந்து கோமதியுமே ரொம்பவே சந்தோஷமாக இருப்பா. நான் உனக்கு அன்னைக்கே சொன்னேன் சொன்னேன்னா இல்லையா, நீ அன்னைக்கு இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் பொய் சொல்லிட்டு இருந்தேன்னா இப்போ நீ அந்த வீட்டில் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருப்ப. நீ நான் சொன்னதை எதுவுமே கேட்காம இருந்த, இப்போ இங்கேயே இரு. ஆனால் நீ இந்த வீட்டில் இருக்கிறது இது உங்கள் தங்கச்சிக்கு தான் ரொம்பவே கஷ்டம். ஏன்னா உங்கள் தங்கச்சியுமே நான் கட்டி கொடுக்கணும். அது இல்லாமல் உங்கள் தங்கச்சி படிச்சுக்கிட்டு இருக்கா, உங்கள் தங்கச்சி படிக்கிறதுக்கு இது நிறைய செலவு இருக்குது, அதெல்லாம் நானும் பார்க்கணும். இப்போ உன்னை இந்த வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு என்னால் தண்ட சோறெல்லாம் போட முடியாது அப்படின்ற மாதிரியுமே மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மயிலுமே அங்கேருந்து வீட்டிலேருந்து, அம்மா நீங்கள் காசை பற்றி தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னோடய வாழ்க்கையெல்லாம் நாசமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியலையாம்மா, நான் இந்த வீட்டில் இருக்கிறதுலம்மா, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, என்னோடய தங்கச்சி வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கோங்க, அவளோட லைஃபானா நீங்கள் சந்தோஷமாக வா வாழ வைங்க. என்ன மாதிரியே நீங்கள் பொய் சொல்லி அந்த அந்த பொண்ணை அந்த சின்ன குழந்தைய நீங்கள் கஷ்டப்படுத்திடாதீங்க, நல்ல இடத்துல நீங்கள் கொடுத்து அந்த பொண்ணை நல்லபடியாக படிக்க வச்சு நல்ல ஒரு வேலைக்கு அமுச்சு விடுங்கம்மா. என்ன மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன், நான் உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரியுமே மயில் அந்த வீட்டில் இருந்து கிளம்புறாங்க. உடனே பாக்கியமும், மயில் எங்கே மயில் கிளம்புற, இங்கேருந்து கிளம்பாத மயில், நான் ஏதோ தெரியாமல் வாய் தவறி சொல்லிட்டேன், நீ இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டம்தான், ஆனால் நீ வாழ விட்டே அந்த வீட்டில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் ரொம்பவே தப்பாக பேசும் அப்படின்றதுனால தான் நான் உங்ககிட்ட இது மாதிரி ஒரு வார்த்தையே விட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ மயில் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமும் இங்கே மயில்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலுமே அந்த வீட்டில் விருப்பம் இல்லாமல் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டுமே வெளியே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் மயிலுமே, அம்மா மறுபடியும் நான் இந்த வீட்டு வாசப்படியை கூட மெரிக்க மாட்டேன், இந்த வீட்டுக்கு கொள்ள வர வரமாட்டேன், நீ உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மயில் இப்படி பண்ணிட்டு போந்தேன்னு நினச்சி இங்கே பாக்கியம் அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சக்திவேல் அந்த வீட்டில் இருக்க முடியாமல் வீட்டை விட்டுமே வெளியே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே கையெடுத்துமே கும்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் இங்கே சக்திவேல் நிற்காம அந்த வீட்டை விட்டுமே கிளம்பிட்டுறாங்க. பாண்டியன் அங்கே நின்றுக்கிட்டு இங்கே கோமதி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு குழம்பி நின்றுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே இங்கே கோமதியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கோமதி, அங்கே சக்தி எப்போவுமே அதே மாதிரி தான், அவன் அவனை பற்றி உனக்கு தெரியாதா? சின்ன வயசுலேருந்தே அவன் கொஞ்சம் இது மாதிரி தான் உனக்கு தெரியும். அவனை பற்றியெல்லாம் நீ நினச்சிக்கிட்டு இருக்காத. இங்கே முத்து இருக்கான்ல, நீ இது நீ அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காத. முத்துவேல் உன் மனசுக்கு புரிஞ்சுதான், உன் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கான். நீ அதை நினச்சி சந்தோஷப்படு இது இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே இதெல்லாம் கேட்காம அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்னா வந்ததும் வந்தாங்க, இங்கே வீட்டுக்குள்ளேயுமே வந்துட்டாங்க. வந்து இங்கே கஷ்டப்படுத்து போகிறத விட அவங்க வீட்டிலேயே இருந்திருக்கலாம்ல, அவங்க இங்கே வந்திருக்கவே கூடாது இல்லை அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி ரொம்பவே அதெல்லாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவுமே ஒன்றுமே புரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மீனா அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இங்கே முத்துவேலுமே சக்திவேலும் அங்கே கோமதி பாண்டியன் இங்கே செந்தில் கதிர்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படி கூட்டிகிட்டு வந்தது அவங்க ரொம்பவே நல்லவங்க அப்படின்ற மாதிரியுமே தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சக்திவேலுங்க மனசில் இவ்வளோ பெரிய ஒரு கோவத்தை வச்சுட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு இங்கே மீனாக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா தெரியாமல் இங்கே தனிச்சு தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மீனாவுமே அவங்களாம் ரொம்பவே நல்லவங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா இத்தனை வருஷமாக இங்கே அத்தை மேலேயும் அம்மா மேலேயும் ரொம்பவே கோவமாக இருந்தாங்க. கோவமாக இருந்தாலுமே அங்கே காப்பாற்றுறதுக்கு இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வரையும் வந்தாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் சக்திவேல் பண்ணுறதை பார்த்துட்டு இப்போ சக்திவேல் மேலே பயங்கர கோவமாக தான் இருக்காங்க இங்கே ம மீனாவுமே. அதுக்கப்புறம் இங்கே ராஜியுமே அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா ராஜியும் அங்கே அவங்க அப்பாவையும் அவங்க சித்தப்பாவையுமே கூட்டிகிட்டு வந்ததில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க இந்த வீட்டுக்கு வராங்க அப்படின்றது அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவங்களுக்கு பரிமாறுதலையுமே மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆனால் அங்கே சக்திவேல் மட்டும் அங்கே சாப்பிடாம அந்த வீட்டு விட்டு போயிட்டாரு அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க இங்கே ராஜியும் இங்கே கோமதியுமே. அதுக்கப்புறம் அப்பத்தாக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு ஆசையுமே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே முத்துவேல் சக்திவேலை வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் முத்துவேல் சக்திவேலுமே அந்த பேச்சையுமே கேட்டு இந்த வீட்டுக்குள்ளேயுமே வந்திருப்பாங்க. இங்கே வீட்டுக்குள்ளே வந்து இவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இங்கே சக்திவேல் போனதை நினச்சி இங்கே அப்பத்தா ஃபீல் பண்ணுறதும் இல்லாமல் இங்கே சக்திவேலுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா சக்திவேல் வந்து சாரி இங்கே முத்துவேலுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இங்கே முத்துவேலுமே இங்கே அப்பத்தா சொல்கிறது எல்லாமே எல்லாமே தட்டாமல் கேட்டுக்கிட்டு இருப்பார். அப்பத்தா சொன்னதை இப்போ வரைக்குமே கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் இங்கே சக்திவேல் மட்டும்தான் அவரோட சுயநலத்துக்காக அந்த வீட்டை விட்டு போனதும் இல்லாமல் அங்கே இங்கே இருக்கவங்க எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாரு. அதுவும் இல்லாமல் இங்கே சுகன்யாவும் தேவையில்லாத கொஷின்லாம் கேட்டு அங்கே பழனிவேலை அந்த வீட்டை விட்டு துரத்துனீங்கல்ல, நீங்கள் இப்போ வந்து இப்போ மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க, உங்களை காப்பாற்றுனாங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால நீங்கள் பழனிவேல் அவரை மட்டும் நீங்கள் இந்த வீட்டில் சேர்த்துக்கிட்டீங்க, எதுக்காக நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க இங்கே சுகன்யாவும். அதை கேட்டதுக்கு இங்கே பழனிவேலுமே என்ன சுகன்யா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ கேட்குற கொஷின் என்ன கொஷின் கேட்டுக்கிட்டு இருக்க, எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, இந்த மாதிரி டைமில் நீ இது மாதிரிலாம் பேசலாமா அப்படின்ற மாதிரியுமே இங்கே பழனிவேல் பேசியிருப்பார். உடனே அப்பத்தாவும் சுகன்யா ஒரு நிமிஷம் கப்புன்னு இருக்கியா, இங்கே எல்லாருமே இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, இங்கே யாருமே இப்போ மூஞ்சி குத்து கூட முப்பது வருஷமாக பேசாமல் இருந்தாங்க, முப்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, இந்த டைமில் நீ இது மாதிரிலாம் பேசுவியா அப்படின்ற மாதிரியுமே இங்கே சுகன்யாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. சுகன்யாவும் இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் இங்கே கால் பண்ணி இங்கே மயில்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுகன்யா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி மீனான்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா இனிமே ராஜி மீனா வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இதுமேல் ம தெரிஞ்ச உண்மையை உடனே இங்கே அத்தைக்கிட்டையும் மாமாக்கிட்டையும் நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற முடிவு இருக்காங்க. உடனே பாண்டியன் கோமதி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே ஆனால் சக்திவேல் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்க. சக்திவேலு அங்கே பரதேசி பாண்டியன் குடும்பத்து வீட்டில் நான் என்ன போய் சாப்பிட சொல்லிட்டு இருக்க அப்பத்தா, என் அப்பத்தாவை நினச்சா எனக்கு ரொம்ப கோவமாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே அங்கே வீட்டுக்குள்ளே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே எல்லாருமே சாப்பிட்டுட்டு இங்கே முத்துவேலுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையுமே சொல்லிட்டு இங்கே முத்துவேல் கிளம்ப உடனே இங்கே வடிவு மாறின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தான்னு சொல்லிட்டு மூணு பேருமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா இதுக்கு மேலே அவங்க அங்கே இருந்துட்டு எல்லார்கிட்டையுமே சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. இதுக்கு மேலே அங்கே சக்திவேல் இங்கே எதுக்காக இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சு அவனை நாலு வாங்கு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனுமே வீட்டில் உக்காந்துக்கிட்டு இங்கே பா கோமதி கிட்ட அழுதுகிட்டு இருக்காங்க. கோமதி எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, நான் முன்னாடியே சொன்னேன்ல அவங்க நம்மளை காப்பாற்றுறதை விட நம்ம அப்படியே விட்டுட்டு இருக்கணும், நம்ம இது மாதிரி சொந்தம் கொண்டாடலாம், இல்லை அவங்கள கூப்பிட்டு இது நம்ம விருந்துக்கு கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நல்லதே நினச்சாலுமே அவங்க அதை அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தையும் அது மாதிரி ஒரு கோபத்தையும் அப்படி அது மாதிரி ஒரு பகையையும் அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்க மாட்டியா அப்படின்ற மாதிரியுமே இங்கே முத்துவேல் சொல்கிற இது பாண்டியனுமே சொல்கிறாரு. பாண்டியன் சொன்னதை கேட்டதும் இங்கே கோமதியுமே ஆமாங்க நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தாங்க, நான் முட்டாள்தனமாக எங்கள் அண்ணனுங்க நம்பினா பார்த்தியா என்ன செருப்பால் அடிக்கணும், ஏன்னா எங்கள் அண்ணனுங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதுவும் இல்லாமல் எங்கள் அண்ணனுங்க இந்த வீட்டுக்குள்ளே வந்ததே கிடையாது, அதனால் இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், அது இல்லாமல் நம்மளை காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருந்துக்கு கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் கூப்பிட்டேன். ஆனால் என் அண்ணனை என் அண்ணன் இது மாதிரி ஒரு கஷ்டத்தை எனக்கு கொடுத்துட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரியுமே எங்கள் கோமதி பற்றினா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் இங்கே கோமதி இதுக்கு மேலே நீ எதுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, எல்லாமே சரியாயிடும், இதுக்கு மேலே எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ அவங்களோட சுயரூபம் எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கு மேலே எப்படி எப்படி யோசிக்கணுமோ அப்படி யோசிச்சிக்கோ அப்படின்ற மாதிரியுமே சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனுமே மயிலை நினச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கூடிய சீக்கிரம் அவங்க வீட்டுக்கு நம்ம விவாகரத்து நோட்டீஸு அமுச்சு விட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே சரவணன் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயமா இங்கே நம்ம அப்பா கிட்ட இப்போ பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியேயுமும் வராங்க. அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்ப்பா அப்படின்னு மாதிரியுமே அங்கே சொல்கிறாங்க. சரவணா என்ன என்ன விஷயம்டா, எதுக்காக, என்ன அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏண்டா உன்னோட வாழ்க்கையே நான் நாசம் பண்ணனே, அது மாதிரி அந்த விஷயத்தை பற்றி பேசிடலான்னு வந்தியா அப்படின்ற மாதிரியுமே எங்கள் பாண்டியன் கேட்குறாங்க. அப்பா என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க, அந்த மாதிரி விஷயமெல்லாம் இல்லைப்பா. இப்போ மயிலுக்கும் எனக்கும் எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துருங்கப்பா. மயில் இப்படியே இருந்தீங்கன்னா மயில் இந்த கடைக்கு வந்தோ இல்லை வீட்டுக்கு வந்தோ கேட்டுக்கிட்டே இருப்பாப்பா, கெஞ்சிக்கிட்டே இருப்பா. நம் எனக்கும் அவளுக்கும் இதுக்கு மேலே எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்கும் நீங்கள் விவாகரத்து நோட்டீஸ் ப அமுச்சு விட்டுருங்கப்பா அப்படிங்கிற மாதிரியுமே அங்கே கோமதிக்கிட்டேயும் பாண்டியன்கிட்டையுமே சரவணன் சொல்லிட்டுறாரு. உடனே இவங்க எல்லாருமே முழிச்சுக்கிட்டு, சரவணா இந்த விஷயத்தில் நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு முடிவெடுக்க முடியாது, நம்ம யோசிச்சு முடிவெடுப்ப எடுக்கலாம்டா, நீ எதுக்குமே பார்த்தீங்கன்னா கவலைப்படாத, உன்னோட விஷயத்தில் நான் ஒரு நல்ல முடிவு எடுப்பேன். ஏற்கனவே நான் தெரியாமல் உனக்கு ஒரு தப்பான ஒரு முடிவு எடுத்து அந்த மயில் என்ற பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோடா, உன்னோட வாழ்க்கை இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நானும் தான்டா அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரவணனும், அப்பா இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எந்த இது ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் காரணம் இல்லைப்பா, எல்லாத்துக்குமே காரணம் நான் தான்ப்பா. மயிலை நம்பினல்ல, அளவுக்கு மீறி அவகிட்ட நான் அன்பு வச்சுட்டு இருந்தேன்ல, ஏன் என் மேலே தான்ப்பா தப்பு, அவளை நான் கூட நம்பிட்டேன்ப்பா, நிறைய நம்பிட்டேன். ஆனால் அவளை பற்றின உண்மை எனக்கு ஒவ்வொரு விஷயமா தெரிய வரும்போது அவன் மேலே எனக்கு பயங்கர கோவம் தான்ப்பா உருவாச்சு அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே சரவணனும் இங்கே பாண்டியனுக்கிட்ட சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே சக்திவேலுக்கிட்ட போயிட்டு, சக்தி என்னடா இது மாதிரி பண்ணிட்டு வந்திருக்க, இங்கே கோமதி ரொம்பவே கஷ்டப்பட்டா, அதுவும் இல்லாமல் நம்ம அந்த வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் கோமதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. ஆனால் அந்த சந்தோஷத்தை மொத்தத்தையும் நீ கெடுத்துட்டு வந்துட்ட, என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு புரியுதா, எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு வந்த அப்படின்னு மாதிரியுமே இங்கே அப்பத்தா வந்து இங்கே சக்திவேல்கிட்ட கேட்குறாங்க. அதே மாதிரி இங்கே முத்துவேலுமே சக்திவேல்கிட்ட, சக்தி நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே இங்கே சக்திவேலுமே, அண்ணா என்னண்ணே அங்கே ராஜியும் கோமதியும் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டாங்களா, அவங்க மேலே நீங்களும் சாஞ்சிட்டிங்களா, பாண்டியன் குடும்பத்தில் நீங்களும் விழுந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே சக்திவேல் வந்து ரொம்பவே திமுறாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட முத்துவேலுமே, இது சக்தி நீ பேசுகிறது எதுவுமே பார்த்தீங்கன்னா சரியில்லை, நீ நான் உங்ககிட்ட இப்போ பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது, நான் இப்போ இந்த விஷயத்தை பற்றி பேசலை, நீ பேசாமல் எழுந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேல் அங்கேருந்து கிளம்பாமல், அண்ணா என்ன எதுக்கு நான் கிளம்ப சொல்கிறீங்க, நான் கரெக்டாக தான் நான் பேசினேன், நீங்கள் அங்கே போயிட்டு ஒழுங்காக சாப்பிட்டுட்டு வராமல் நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னால் இருக்க முடியலண்ணே. அண்ணா முப்பது வருஷ பகனை நீங்கள் அந்த பகையெல்லாம் மறந்துட்டு அந்த வீட்டுக்கு சாப்பிட சொல்கிறீங்களா, அந்த வீட்டுக்கு போய் அவங்கக்கிட்டலாம் பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருக்க சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே சக்திவேல் வந்து முத்துவேல்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.